வணக்கம் நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் புலிப்பாணி சித்தர் அருளால் நல்லதே நடக்கும். அதாவது சனி பகவானை பற்றி சில விஷயங்கள் தெரிஞ்சுக்க போகிறோம். சனி பகவான் பொறுத்த வரைக்கும் நீதிமான், நேர்மையானவர். அவர் வந்து எல்லோரையுமே கஷ்டப்படுத்த மாட்டார். அவர் வந்து நீதி, நேர்மை, செயல் அங்கே எங்கே இருக்குதோ அங்கே கண்டிப்பாக இருப்பார் அப்படிங்கிறது ஒரு ஐதீகம். அப்படி ஒரு விஷயத்த ஒரு ஒரு சனி பகவான் பருவத்துக்கு முன்னாடி என்ன செய்வார்னா, அவருக்கு சனி பகவானுக்கு இரண்டு மனைவிகள் உண்டு. ஒன்று மாந்தி என்று சொல்லக்கூடிய மாந்தி தேவி, இன்னொன்று ஜோஸ்டா தேவி என்று சொல்லக்கூடிய ஜோஸ்டா தேவி. ஆக சனி பகவானின் முதல் மனைவியான மாந்தி தேவியின் மைந்தன் தான் மாந்தி. ரெண்டாவது மனைவியான ஜோஸ்டா தேவியின் மகன்தான் குளிகன் என்று சொல்லக்கூடிய குளிகை நேரம் வரக்கூடிய அந்த குளிகன். ஆக இவர்கள் நால்வருமே சனியோட அம்சமாக இருப்பார்கள். ஒருவருக்கு சனி பிடிப்பதற்கு முன்னால் சனி பகவான் இவர்களுடைய இரண்டு மனைவிகளின் பார்வையும் ஒரு ஒரு ஜாதகத்தின் மேல் விழும். அப்படி விழுக்குள்ள முதல் மனைவியின் அந்த பார்வையினால் அவர்கள் மாந்தம் என்று சொல்லக்கூடிய, அதாவது ஒரு ஜாதகருக்கு மந்தமான புத்தி செயல்பாடுகள் எல்லாம் ஏற்படும். அதனால அவங்க சோம்பேறித்தனம், மந்தம், எந்த செயலும் செய்ய முடியாம இருக்கிறது அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையை முதல்ல உருவாக்கும். ரெண்டாவது ஜோஸ்டா தேவிங்கிறது சொல்றது பணம், அதாவது பண இழப்பு, பண விரயம், இந்த மாதிரி விஷயங்களை அவங்க உருவாக்குவாங்க. அதுக்கடுத்ததுதான் சனி பகவான் உங்களை நேரடியாக வந்து அவரு உங்களுக்கு நீதியை வழங்குவார். அப்படி வழங்கக்குள்ள உங்களுக்கு ஏற்படக்கூடிய கஷ்ட நஷ்டங்கள் எல்லாத்தையுமே அவரு அந்த துன்பங்களை கொடுத்து உங்களை நல்வழிப்படுத்தி மீண்டும் உங்களுக்கு ஒரு நல்ல தர்மத்தையும் கர்மத்தையும் உருவாக்கி செல்வார். ஆகவே சனி பகவானை பார்த்து யாரும் பயப்பட வேண்டியதில்லை. சனி பகவானை பொறுத்த வரைக்கும் அவர் எப்பொழுதுமே நேர்மையானவர், நீதிமான் அப்படின்னு சொல்லக்கூடியவர். அவர் எப்பொழுதுமே எல்லோருக்குமே நல்லதையும்.